நான் சென்ற முறை ஒரு ஒரு மீனவர் பிரச்சனைக்காக ஒரு கடிதம் ஒன்று கொடுத்துருந்தேன். அந்த கடிதம் வந்து வழக்கமாக தொலைக்காட்சிகள், ஊடகங்கள், நடுநிலை வகிக்கிற ஊடகங்கள்லாம் வந்து வழக்கமாக அதை கொண்டு சேர்க்கிற கடமை உங்களுக்கு நிறைய செய்தியை கொண்டு சேர்க்குறீங்க. அதில் உங்களுக்கு வந்து மக்களுக்கு உங்கள் மீது இருக்கிற நம்பிக்கை வளர்ந்துருக்கிறது. ஆனால் அந்த மீனவர் சம்மந்தப்பட்ட செய்தி வந்து நான் கடிதம்னு சொன்ன உடனே அது எனக்கு கிடைச்ச தகவல் அரசாங்கத்திலேருந்து ஒரு செய்தி வந்து அதை லைவ் போடாதீங்க, என்ன கடிதம்னு பாருங்கள், போலீஸ் என்கொயரி வரைக்கும் எனக்கு வந்தது. அது ஒரு சாதாரண கடிதம், நீங்கள் பார்த்துருப்பீங்க, உங்கள்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ண அந்த கடிதத்தை நான் அதை லைவ் போட வேணாம்னு சொல்ல சொல்லுகிற அளவிற்கு இன்றைக்கு ஊடகம் அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது என்று சொன்னால் அது அரசு கேபிள். இந்த அரசு கேபிளை ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அம்மா எதற்காக தொடங்கினார் என்பது எங்களுக்கு தெரியும். அந்த தொடங்குகிற அந்த குழுவும் எங்களுக்கு தெரியும். என்னுடைய ஒரே ஒரு வேண்டுகோள், தமிழகத்தில் வெகு விரைவில் ஆட்சி மாற்றம் வந்தால் முதலில் அகற்றப்பட வேண்டியது அந்த அரசாங்க கேபிள் தான் என்பதை மனதிலே கொள்ள வேண்டும். ஏனென்றால் உங்களெல்லாம் கட்டுப்பாட்டில் வச்சுருக்காங்க. எது லைவ் கொடுக்கணும், யார் கொடுக்கக்கூடாது, உங்களை எந்த இடத்துல போடணும், எந்த நம்பரில் போடணும்னு தொலைக்காட்சிக்கே கட்டுப்பாடு விதிக்கிற அந்த அரசு தொலைக்காட்சி. இதை முதல்ல தெரிவித்துக்கொண்டு இந்த செய்தியாளர் சந்திப்பு தயவு கூர்ந்து பணிவோடு இந்த செய்தியும் நீங்கள் மக்களுக்கு கொண்டு சேர்க்க வேண்டும். குறிப்பாக ஆர்கே நகர் தொகுதி மக்களுக்கு மிகவும் பரிச்சயமான அற்புதமான மக்கள் ஆர்கே நகர் தொகுதி மக்கள். நான் பலமுறை சந்தித்த நல்ல மக்கள். எனக்கு விரும்பி நான் பிரச்சாரத்துக்கு போகிற இடம் அல்லது பொதுக்கூட்டத்துக்கோ அல்லது சாதாரண விவாதமாக இருந்தாலும் நான் போகிற இடம் அந்த ஆர்கே நகர் தொகுதி என்பது பலமுறை நீங்கள் என்னை சந்தித்திருக்கலாம். தொடர்ந்து அங்கே தேர்தல் வந்து கொண்டே இருக்கிறது. இந்த முறை நான் எந்த கட்சியும் சாரா சாராதவனாக இருக்கிற காரணத்தால் இந்த முறை அந்த மக்களை சந்திக்க வேண்டிய அந்த நல்ல வாய்ப்பை நான் இழந்து விடுகிறேன். அந்த வலி எனக்கு இருக்கிறது, அந்த சந்திக்க வேண்டும் என்ற ஆர்வம் எனக்கு இருக்கிறது. ஆனால் நான் எப்படி சந்திக்க வேண்டும், எந்த கட்சியின் சார்ந்தவனாக சந்திக்க வேண்டும் என்கிற அந்த நிலை இல்லாத காரணத்தால் இந்த செய்தியை நான் ஊடகத்தின் வாயிலாக உங்களுடைய இல்லங்களின் வாசல் கதவை நிச்சயம் தட்டுவேன் என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. ஆர்கே நகர் தொகுதி மக்கள், இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கிற ஆர்கே நகர் தொகுதி விலகலாக இருநூத்தி முப்பத்தி மூணு தொகுதியும் திரும்பி பார்க்கிற ஒரு தொகுதியாக, கடல் கடந்து வாழ்கிற தமிழ் மக்கள் இன்றைக்கு அந்த தொகுதியை உற்று பார்க்கிற ஒரு தொகுதியாக அது மாறி இருக்கிறது. உங்களுடைய முடிவு, நாங்கள் வழக்கமாக சட்டமன்ற உறுப்பினர்கள் சிலர் இருநூத்தி நூற்றி இருபத்தி ரெண்டு பேர் கூவத்தூரிலே மறைந்திருந்த பொழுது சிந்தித்து வாக்களியுங்கள் என்று சொன்னோமோ, அப்பொழுது நாம் ஆளுநரை நம்பியிருந்தோம், நீதிமன்றத்தை நம்பியிருந்தோம். ஆனால் இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்கள் நம்பியிருப்பது ஆர்கே நகர் தொகுதி மக்களை மட்டுமே. உங்களுடைய முடிவுதான். இன்றைக்கு ஏதேனும் ஒன்றை விலையாக தந்து அந்த தொகுதியை வாங்கிவிடலாம் என்று சொன்னால் அப்படிப்பட்ட மக்கள் அல்ல ஆர்கே நகர் தொகுதி மக்கள். அங்கே ஏழைகள் இருக்கிறார்கள், படிப்பறிவு சற்று குறைந்தவர்கள் கூட அங்கே வாழுகிற தொகுதி. அந்த தொகுதி நிச்சயமாக அங்கே அம்மாவுக்கு செய்ய வேண்டிய கடமையை நிச்சயம் அம்மா ஆன்மா சாந்தி அடைகிற அந்த நிலையை அங்கே கொண்டு வருவார்கள்.
நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன், அந்த தொகுதியிலே யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று நான் பலமுறை பிரச்சாரம் செய்திருக்கிறேன். ஆனால் இந்த முறை நான் சொல்லுகிற இந்த விளக்கம் ஏனென்றால் நான் அங்கே தொகுதிக்கு வர முடிய, நான் தொகுதியிலே பிரச்சாரம் செய்ய முடியாத ஒரு சூழல். நான் ஒரு கட்சியை சார்ந்தவனாக வர வேண்டும். அந்த செய்தியை நான் சொல்ல வேண்டிய கடமை எனக்கு இருக்கிறது. குறிப்பாக நீங்கள் யாருக்கு வாக்களிக்க வேண்டாம் என்று சொன்னால் அம்மாவுக்கு துரோகம் செய்த அந்த சதி அணிக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டாம். சதினா நீங்கள்லாம் தப்பாக நினச்சிக்காதீங்க, நான் இனிஷியலை சொன்னேன். செயலாளருடைய முதல் எழுத்தையும் துணை செயலாளருடைய முதல் எழுத்தையும் நீங்கள் தப்பாக புரிஞ்சிக்காதீங்க. அந்த தலைப்பை நான் பெயரை சொல்வது கிடையாது, ஏனால் அது சேர்த்தா சதின்னு தான் வரும். அதனால் அந்த சதி அணிக்கு தயவு செய்து நாங்கள் வென்று விடுவோம், ஒரு லட்சம் வாக்கு வித்தியாசத்திலே வெல்லுவோம் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் அங்கே வீடுகளை கட்டித் தருவோம் என்ற பொய்யை சொல்லுகிறார்கள், பன்னோக்கு மருத்துவமனை கட்டுவோம் என்று சொல்லுகிறார்கள், படகுகளை கட்டுவோம் என்று சொல்லுகிறார்கள். இதையெல்லாம் கட்டுகிறவர்கள் நீதிமன்றத்திலே போய் ஒரு இருபத்தெட்டு கோடியை கட்டினா நல்லா இருக்கும்னு மக்கள் விரும்புகிறாங்க. அதை முதல்ல கட்டினா நல்லா இருக்கும். இதையெல்லாம் கட்டாமல் குடும்ப ஆட்சி இல்லை என்று குடும்பம் நடந்து கொண்டிருக்கிறது. ஒருவேளை அந்த பணத்தை அவர் பத்தாம் தேதி அவருக்கு நீதிமன்றம் அழைத்திருக்கிறது, அவர் கட்டவில்லைன்னு சொன்னால் டிடிவி தினகரனை பணத்தை கட்டு, இல்லை என்றால் சிறைச்சாலைக்கு மூட்டையை கட்டுன்னு சொல்லுவாங்க. அப்படி என்றால் மீண்டும் அங்கே ஒரு இடைத்தேர்தல் வரப்போகிறதா? மீண்டும் ஒரு தேர்தலை நாம் சந்திக்க போகிறோமா ஆர்கே நகர் தொகுதியிலே? இது பொக்கு மக்களுக்கு இருக்கிற கேள்வியாக இருக்கிறது. நாங்கள் பணிவோடு கேட்பதெல்லாம் தயவு கூர்ந்து இரட்டை இலை சின்னம் முடக்கப்பட்டிருக்கிறது. அந்த வேதனை ஒவ்வொரு அதிமுக காரணமும் இருக்கிறது, எனக்கும் அந்த வேதனை இருக்கிறது. ஆனால் முடக்கப்பட்டது யாருக்கு லாபம் என்று சொன்னால் டிடிவி தினகரன் அணிக்கு தான் லாபம் என்று சொன்னால் அந்த இரட்டை இலை சின்னத்தையே தோற்கடிக்க விட்டா தோ தோற்கடித்து விட்டார்கள் மக்கள் என்கிற அவப்பெயரிலிருந்து தேர்தல் ஆணையம் இந்த அணியை காப்பாற்றியிருக்கிறது. அதுதான் உண்மை. என் அருமை தாய்மாரில் வந்தால் இந்த தொகுதி மக்கள், ஆர்கே நகர் தொகுதி மக்கள் நிச்சயமாக நல்ல முடிவை எடுத்து எப்படி அங்கே இருநூத்தி இருபத்தி ரெண்டு சட்டமன்ற உறுப்பினர் செய்த தவறை, விலை போன அந்த சட்டமன்ற உறுப்பினருடைய தவறை இவர்கள் செய்ய மாட்டார்கள் நம்பிக்கை தமிழ்நாட்டு மக்களுக்கு இருக்கிறது. குறிப்பாக நாங்கள் சொல்வதெல்லாம் இந்த தேர்தல் நீங்கள் யாருக்கு வேண்டுமானாலும் வாக்களிங்க. நான் சொல்ல வர ஒரே ஒரு வார்த்தை, உங்கள் வாக்கு அளிக்க வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்கிறது. நீங்கள் யாருக்கு வேண்டுமானாலும் வாக்களிக்கலாம், எந்த கட்சிக்கு வேணாலும் வாக்களிக்கலாம், அது உங்கள் விருப்பம். அது எந்த கட்சி, அது எந்த கட்சியாக இருந்தாலும் வாக்களிங்கள். ஆனால் இந்த குறிப்பாக இந்த தேர்தலில் இந்த ஒரு அணியை வெற்றி பெற செய்துவிட்டால் நிச்சயமாக தமிழ்நாட்டு மக்கள் அந்த அம்மா என்கிற ஆன்மாவுக்கு துரோகம் செய்ததாக ஆகிவிடும் என்கிற தகவலை மட்டும் இந்த செய்தியின் மூலமாக தெரிவித்துக் கொண்டு உங்களை எல்லாம் நான் வந்து ஆர்கே நகரில் சந்திக்க வேண்டும் என்ற ஆசை இருந்தது. இருந்தாலும் நிச்சயமாக வெகு விரைவிலே ஒரு பொது தேர்தல் வரும். அந்த தேர்தலிலே நான் என்னை யார் என்று அடையாளம் காட்டிக்கொண்டு நிச்சயமாக உங்களை சந்திக்க நேரடியாக உங்கள் இல்லங்களுக்கு வருவேன் என்கிற நல்ல செய்தியை சொல்லி, நேற்று நடந்த அந்த சோதனை சில தொலைக்காட்சியில் நான் பார்த்தேன். சில அமைச்சர்கள், ஒரு அமைச்சர் இல்லத்திலே சோதனை நடக்கிறது, உள்ளே போகிறார்கள். இவர்கள் கேட்டை தாண்டி உள்ளே போய் ஏதோ ஒரு பேப்பரை எடுத்து வருகிறார். அவரை பின்னாலே மறைத்து ஒருவர் கொடுக்கிறார். அதை ஒருவர் எடுத்துக்கொண்டு ஓடுகிறார். இதெல்லாம் பொறுப்பில் இருப்பவர்கள் செய்கிற வேலையா என்று எனக்கு தெரியவில்லை. தேர்தல், அதாவது வருமான வரித்துறை மிக வலிமை வாய்ந்த ஒரு தன்னிச்சையாக இருக்கிற ஒரு ஒரு அதிகார மையம் அது. அதுதான் இந்தியாவுடைய பொருள், அந்த பொருளாதாரத்தை கவனிக்கிறது. அப்படி இருக்கிற பொழுது அந்த வருமான வரித்துறையை ஏமாற்றுகிற அளவுக்கு அந்த செய்தியெல்லாம் தொலைக்காட்சியில் பார்க்கும் போது மக்கள் ஏடுகிறார், யார் எடுத்து கொடுத்தது, அதை பின்னாலே மறைத்து கொடுத்தது யார், அது என்ன கடிதம், அந்த கடிதம் எப்படி யாருக்கு போனது, அதில் என்ன தகவல் இருந்தது, இதையெல்லாம் நிச்சயமாக விசாரிக்கும் தேர்தல் அந்த தேர்தல் ஆணையமும் சரி, அந்த இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர்களும் பா பார்ப்பாங்கன்னு நம்ம நான் நம்புகிறேன். அதே போல் ஒரு நடிகர் வீட்டிலையும் நேற்று சோதனை நடந்திருக்கு. அவர் சொல்லுகிற வார்த்தை, பாத்ரூமில் போய் கதவை தட்டினாங்க, படித்தவர் சொல்லுகிற வார்த்தை அல்ல, மன்னிக்க வேண்டும். சரத்குமார் அவர்கள் படித்திருந்தால் அந்த வார்த்தையை சொல்ல மாட்டார். பாத்ரூமில் போய் கதவை இங்கே என் வீட்டு கேட்டு தட்டும் போதே நான் பாத்ரூமில் மூடிக்கிட்டு ஒரு பத்து டாக்குமெண்ட்டை கிழிச்சு ஃப்ளஷ் அவுட்டில் போட்டு ஃப்ளஷ் அவுட் பண்ண முடியும். அது அதிகாரிகளுக்கு தெரியும், மறைச்சிட முடியும். நோட்டு கட்டெல்லாம் கிழிச்சு போட்டு உள்ளே போட்டு ஃப்ளஷ் அவுட் பண்ண முடியும். அதை வந்து மிக மலிவான ஒரு வார்த்தையை அவர் பயன்படுத்தியிருக்கிறார். இன்கம் டேக்ஸ் அலுவலர்களையும் பெண்கள் இருக்கிறார், அவர்களுக்கு தெரியும். தயவு செய்து யாரையும் நம்ம அரசு அதிகாரிகளை பணி செய்ய வந்தால் பணி செய்ய விட வேண்டும் என்பதுதான் நான் முதலையும் சொல்லியிருக்கேன். ஒரு தடவை இன்கம் டேக்ஸ் நடக்கும்போது சொல்லியிருந்தேன், ஒரு அரசாங்க அதிகாரி மீது நடந்தபோதும் நான் இதே தான் சொன்னேன். அவங்களுக்குன்னு தனி அதிகாரம் இருக்குது, சும்மா வந்து வந்துட மாட்டாங்க. They have a warrant, அதெல்லாம் இருக்கும். அதனால் வந்து இப்படி மலிவான அரசியலை யாரும் செய்துவிட்டு அவர் எங்கே இருந்தார், போன வாரம் என்ன செய்தி சொன்னார், இந்த வாரம் எங்கே போனார், இந்த வாரம் யாருக்கு பிரச்சாரத்துக்கு போகிறார், அதற்காகலாம் கிடையாது. இருந்தாலும் இது போன்ற செய்தியெல்லாம் பரப்பி எப்படியாவது இந்த தேர்தலை நிறுத்த வேண்டும், இல்லை என்றால் வெற்றி பெற வேண்டும் என்று துடிக்கிற அந்த அணிக்கு தேர்தல் அந்த நடக்கவிருக்கிற ஆர்கே நகர் தொகுதி நிச்சயமாக ஒரு பதிலை தரும் என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.
சார், இப்ப சசிகலா அணிக்கு ஓட்டு போட வேணாம்னு சொல்லிட்டீங்க.
சரிங்க, இப்போதானே சொன்னேன், யாருக்கு வேணாலும் போடலாம்.
யாருக்கு ஓட்டு போடணும்னு சொல்ல மாட்டீங்க? அது ஏன் சார் அவங்களுக்கு மட்டும் ஓட்டு போடக்கூடாது?
ஆமாம், அது தவறான அணி. அதுதான் நான் சொன்னேனே, அது வந்து சதி அணி என்று சொன்னேன். நான் அந்த இரண்டு தலைவருடைய தலைப்பு
சார், எந்த வகையில சதி பண்ணாங்க அப்படின்றது சொன்னாங்களா?
என்னங்க
எந்த வகையில அது சதி அணி?
பேரு தான், ரெண்டு பேர் சொன்னேன். இது சா தலைப்பு, அது தீ தலைப்பு, அதை சதின்னு சொன்னேன் நான், வேற ஒன்றும் சொல்லலை. இரண்டு பேரும் இருக்கிற அணி.
நான் இப்போ ஜெ ஜெயலலிதா உயிரோட இருக்கும்போது திமுகவை எதிர்த்து தான் அரசியல் பண்ணாங்க.
ஆமாம்
இப்போ அப்போ அப்போ அவங்களுக்கு வாக்களிக்கலாம்னு சொல்றீங்களா? இல்லை நீங்களும் வந்து திமுகவை வந்து எதிர்த்து தான் அப்போ ஓட்டு சேகரிச்சீங்க அதிமுக?
ஆமாம்,
இப்போ அவங்களுக்கு ஓட்டு போடலான்னு சொல்றீங்களா?
மக்களோட விருப்பம்னு சொல்லியிருக்கேன். ஓட்டடி ஓட்டு போட வேண்டிய கடமை அங்கே இருக்கிற மக்களுக்கு அனைவருக்கும் இருக்கிறது. உங்களுக்கு பிடித்த எந்த கட்சிக்கு வேணாலும் ஓட்டு போடுங்க. அது அது சுயேட்சையாக இருக்கலாம், அல்லது பிடித்த கட்சியாக இருக்கலாம், அல்லது யாராக இருக்கலாம். நான் சொல்ல போனால் இன்றைக்கு வந்து நான் இப்போ சொன்னேன்னே, ஒரு சரத்குமாரோடைய கட்சின்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த கட்சியோடைய வேட்பு மனுவை நிராகரிக்கிறது. அப்போ சுயேட்சை ஒரு சுயேட்சை நிறைய பேர் நிற்கிறாங்க அங்கே. சுயேட்சை வேட்பாளர் ஒருவருடைய அந்த பேப்பர் வந்து அங்கீகரிக்கப்படுகிறது. ஒரு அங்கீகரிப்ப அங்கீகரிக்கப்பட்ட கட்சியோடைய வேட்பு மனு நிராகரிக்கப்படுகிறது. அப்போ அந்த மாதிரி நிறைய கட்சிகள் இருக்குது. உங்களுக்கு யாரை பிடிக்கிறதோ நீங்கள் நிச்சயம் வாக்களிக்க வேண்டும். அந்த வாக்கை கவனமாக அளிக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள்.
அதிமுக இரண்டு அணிகள் இருக்கிறதுல ஒரு அணி வேணாங்கிறீங்க, இன்னொரு அணியை ஆதரிக்கிறீங்களா எப்படியா?
யாருங்க?
ஓபிஎஸ்.
நான் அப்படி சொல்லவே இல்லையா. நான் தான் சொல்கிறேன் உங்ககிட்ட வெளிப்படையாக சொல்கிறேன் இல்லை, யாருக்கு வேணாலும் அது வேற கூட இருக்கலாம் இல்லையா, அல்லது வேறு ஒரு தலைவராக கூட
சரி அண்ணா, இப்ப
சார், அதை வந்து
இருக்கலாம்.
நேத்து சவப்பெட்டி வச்சு வந்து ஒரு பிரச்சாரம் பண்ணாங்கல்ல
நீங்க இல்ல சார், அதை நீங்க வந்து தெளிவுபடுத்தல.
ஆமாங்க.
இல்ல, நீங்க யாருக்கு வேணா அதுக்கு அடிக்காதீங்கன்றீங்க, அதை தெளிவுபடுத்தி அதை கன்ஃபியூஸ் பண்ண மாதிரி இருக்கு.
யாருங்க? இல்லைங்க, நான் சொன்னேன் வாக்களிக்க வாக்களிக்க வேண்டியது இல்லை, கன்ஃபியூஸ்லாம் கிடையாது. நீங்கள் ஓட்டு போடணும், அதில் கவனமாக இருங்கன்னு சொன்னோம், வேற ஒன்றுமே இல்லை.
நான் இப்ப நேத்து ஓபிஎஸ் அணியினர் வந்து சவப்பெட்டி பிரச்சாரம் பண்ணாங்க, அதை நீங்க ஆதரிக்கிறீங்களா இல்ல எப்படி, அதை என்ன மாதிரி
சொல்லுங்க. சரிங்க சார். இல்லை, அது தேர்தல் ஆணையம் முடிவெடுக்கட்டும். அது வந்து சவப்பெட்டி வந்து
இல்ல இல்ல உங்களோட பார்வையில அது தவறுன்னு நினைக்கிறீங்களா இல்ல வந்துட்டு சரியான இதுன்னு நினைக்கிறீங்களா? அந்த அந்த மாதிரியான பிரச்சாரம்.
என்னுடைய பார்வை என்பது என்னுடைய பார்வை என்பது மக்களை அதை அதை வந்து அவர்கள் வந்து பணம் கொடுத்தார்கள், இதை ஞாபகப்படுத்துவதற்காக அவர்கள் செய்திருக்கலாம் ஒருவேளை. அது சரியா தவறா என்பதை, அந்த பிரச்சாரம் நல்ல யுக்தியா என்பதை தேர்தல் ஆணையம் தான் முடிவெடுக்க வேண்டும்.
ஏன்னா இப்போ அது அந்த அந்த சவப்பெட்டி வச்சு பிரச்சாரம் பண்ணதை வந்து எல்லா கட்சியும் அநாகரிகமான செயல்றாங்க.
ஆமாம், மக்கள் அநாகரிகம் என்று சொல்லிவிட்டால் அது அநாகரிகம் தான்.
அப்போ நீங்க என்ன நினைக்கிறீங்க?
சார், இப்ப சட்டசபை
மக்கள் அதை ஏற்கவில்லை, அந்த பிரச்சாரத்தை ஏற்கவில்லை என்று சொன்னால் அது அநாகரிகம் தான். மக்களுடைய விருப்பம் தான். நான் எப்போதுமே சொல்வதெல்லாம் மக்களுடைய விருப்பம் தான்.
பொது தேர்தல் விரைவில் வரும்னு சொல்றீங்கல்ல, அப்போ வந்து மக்களை சந்திப்பேன்னு சொல்றீங்க.
ஆமாம்,
ஒருவேளை சீக்கிரமே ஆட்சி கலைஞ்சிருமா? இல்ல நீங்க எந்த அணி சார்பில் போய் மக்களை சந்திக்க போறீங்க?
அப்படிதான் மக்கள் விரும்புகிறாங்க. மக்கள் அப்படி தான் விரும்புகிறாங்க. ஒரு பொது தேர்தலை கொண்டு வந்து எங்களுக்கு பிடித்த ஒரு முதலமைச்சரை நாங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று மக்களுடைய விருப்பம். நான் பல இடங்களுக்கு போகிறேன். நாளை கூட நான் வந்து ஷூட்டிங் வந்து வேறு மாவட்டத்துக்கு போகிறேன். அதனால் அங்கே இருக்கிற மக்களும் விரும்புவது அதுதான். எங்களுக்கு பிடித்த வேட்பாளரை நாங்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்கிறோம். இப்போவும் நான் அதான் சொல்கிறேன், ஆர்கே நகரில் உங்களுக்கு பிடித்த வேட்பாளரை தேர்ந்தெடுங்கள். ஆனால் இந்த குறிப்பிட்ட ஒரு குடும்பத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கிற அந்த கட்சியை நிராகரிக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள்.
விரைவில் மக்களை சந்திப்பேன்னு சொல்றீங்களா?
அதை மக்கள் தான் முடிவெடுப்பாங்க தம்பி.
நீங்க பொது தேர்தலில் பிரச்சாரத்துக்கு வருவோம்னா எந்த மாதிரி வருவீங்க?
மக்கள்
நீங்க எந்த அணி சார்ந்து வருவீங்களா?
நிச்சயமா அதுக்குள்ள நான் ஒரு கட்சியை சார்ந்தவனாக மாறலாம்.
மாறலாம்.
நிச்சயமா நான் வந்து ஒரு கட்சியை சா ஒரு கட்சியை என்னை நான் என்னை இணைத்துக் கொள்ளலாம். அது அதற்கான நேரம் இப்பொழுது இல்லை என்ற காரணத்தால் மக்களுக்கு சொல்ல வேண்டிய செய்தி என்னுடைய கடமை இருக்கிறது. ஏனென்றால் நான் பழகிய மக்கள், அற்புதமான மக்கள் அவர்கள். அதான் என்ன சிந்திச்சிட்டு இருக்கேன். நான் வந்து நான் முதல்ல நான் முதல்ல சொன்னது மாதிரி நான் வந்து ஒரு பன்னிரெண்டு ஆண்டுகள் ஒரு கட்சியிலே பணியாற்றி, என்னங்க
இல்ல, திமுகவினர் உங்களை சந்திச்சு பேச்சுவார்த்தை நடத்தினதா ஒரு தகவல் இருக்கு சார். திமுகவினர் உங்களை சந்திச்சு பேச்சு.
பேச்சுவார்த்தை நடத்தினதா ஒரு தகவல் இருக்கு.
எல்லாரும் பேசுனாங்க சார், தகவல்லாம் கிடையாது. எல்லா கட்சி சார்ந்தவர்களும் எல்லார்ட்டும் பேசுவாங்க. ஒருத்தர் விலகிவிட்டால் இப்போ வந்து நீங்கள் தொலைக்காட்சியில் பார்க்கலாம், எங்கள் கல்லூரி நல்ல கல்லூரி, நீங்கள் பன்னெண்டாவது முடிச்சுட்டா இப்போ பாருங்கள், இன்னிலேருந்தே தொலைக்காட்சியில் வந்துடும், எங்கள் கல்லூரி நல்ல கல்லூரி, வாங்க சேருங்க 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 சேருங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ மாணவர்களை, பன்னெண்டாவது படித்த மாணவர்களை அவர்கள் கல்லூரியில் சேர வேண்டும், வாருங்கள் என்று அழைக்கிற கடமை அவர்களுக்கு இருக்கிறது. அதே போல் நான் இன்றைக்கி ஒரு பன்னெண்டு ஆண்டுகள் உழைத்து மக்களுக்கு நல்ல பரிச்சயமாகி ஒரு நல்ல கருத்துக்களை மட்டும் சொன்னவர் ஆனந்தராஜன் காரணத்தால் இன்றைக்கு பல கல்லூரிகள் நல்ல கல்லூரி என்று அழைக்கலாம். அந்த நல்ல கல்லூரியை தேர்ந்தெடுக்கிற நேரம் நான் எடுத்துக்கொள்கிறேன், அவ்வளவுதான்.